உபாகமம் 10ஆம் அதிகாரத்தினுடைய 22வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், உபாகமம் 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் போது, உங்கள் பிதாக்கள் 70 பேராய் எகிப்திற்கு போனார்கள், இப்பொழுதோ உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை திரட்சியினாலே வானத்தின் நட்சத்திரங்களைப் போல் ஆக்கினார். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கற்பனைகளையும் எப்பொழுதும் கை கொள்ளுவாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் செய்த சிட்சையும் அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய பலத்த கையையும் அவருடைய ஓங்கிய புயத்தையும். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்தினுடைய இடத்திற்கு போகும்போது வேதம் சொல்லுது, 70 பேராய் போனார்கள், கொஞ்ச சொற்ப ஜனங்களாய் போனார்கள். அவங்க தான் அந்த 70 பேராய் போன அந்த ஜனங்களை வேதம் சொல்லுகிறது, திரும்பி அவர்கள் வரும்போது கிட்டத்தட்ட 20 லட்சம் ஜனங்களோடு கர்த்தர் திரும்பி வர பண்ணினார். இத்தனைக்கும் அவர்களுக்கு அங்க நல்ல ஆகாரம் இல்லை, அவர்களுக்கு நல்ல வேலை இல்லை, அவர்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் சரியில்லை. குழந்தையை பெற்றெடுக்கும் போது சந்தோஷமாய் பெற்றெடுக்கவில்லை, அடிமைகளாக இருந்தார்கள். 70 பேரை ஆண்டவர் கொண்டு போய் அடிமையாய் இருந்த அந்த இடத்திலேயே கர்த்தர் திரும்பி வரும்போது அத்தனை லட்சம் ஜனங்களாய் பெருக பண்ண முடியுமானால், இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் கொஞ்சமாயிருக்கலாம், சொற்பமாயிருக்கலாம், சின்னவர்களாயிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சிறியவன் ஆயிரம் ஆவான், அவன் பலத்த ஜாதி ஆவான். கர்த்தர் இந்த சூழ்நிலைகளை மாற்றி இவ்வளவு எதிர்ப்பின் மத்தியிலையும் இவ்வளவு குறைவின் மத்தியிலையும் அவ்வளவு மன கஷ்டத்தின் மத்தியிலையும் நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்களுக்காக எனக்காய் கொடுக்க போகிற பெருக்கம் மட்டும் குறைந்து போக போவதே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருக்கத்தை ஆசீர்வதித்து கொடுத்த கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கும் போதே இது நிச்சயமாய் நடக்க போகிறது. எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும், எந்த நெருக்கம் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும், கர்த்தர் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பம் அல்ல, முடிவிலே உங்களையும் என்னையும் பொன்னோடும் பொருளோடும் புறப்பட செய்ய போகிறார். ஒரு திரட்சியை உங்களுடைய கண்கள் காண போகிறது. உங்கள் வாச ஸ்தலத்தை விசாரிக்கும் போது நீங்கள் குறைவை காண்பது இல்லை.
இப்பொழுது இருக்கிற இந்த பத்தா குறைகளை கர்த்தர் மாற்ற போகிறார். மிச்சம் எடுக்கிறதற்கு ஆண்டவர் உதவி செய்ய போகிறார். இனி நான் நம்புகிறேன், இல்லை என்கிற நிலை இல்லாதபடி கர்த்தர் அநேகரிடத்தில் நீங்கள் வாங்குகிறவர்களாய் அல்ல, கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் இந்த ஆண்டு செய்வார் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கர்த்தர் தந்தார். ஆபிரகாமுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது அவர் ஒரு மூன்று விதமான சூழ்நிலையிலே அவர் இருக்கிறார். இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இருக்கிற நீங்கள் பலவிதமான சூழ்நிலையிலே இருக்கலாம். இந்த வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது நான் எப்படி ஒரு பெருக்கத்தை பார்ப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், ஆபிரகாமுக்கு இருந்த இந்த மூன்று சூழ்நிலையும் தாண்டி ஆபிரகாமை பெருக பண்ணின கர்த்தர் உங்களை சுற்றி எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களையும் என்னையும் பெருக பண்ணுவது கர்த்தருக்கு லேசான காரியம்.